ஹலோ மக்களே, welcome back to the Mythra's World. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் மாடி தோட்டத்தில் நம்ம நிறைய செடிகளை வளர்ப்போம். பட் இந்த அடிக்கிற வெயிலுக்கு அவங்க எல்லாரும் எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அடிக்கிற வெயிலேருந்து காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் சில செடிகள் எல்லாமே இந்த வெயில் காலத்தில் தான் அதிகமான பூக்களோ காய்களோ நம்மளுக்கு கொடுக்கும். அதில் ஒன்று தான் இந்த சம்பங்கி கொடி. இந்த சம்பங்கி கொடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெயில் சீசனில் நிறைய நம்மளுக்கு பூ கொடுக்கும். ஸோ அதை நம்ம எப்படி கொத்து கொத்தாக எப்படி நம்மளுக்கு அது பூ கொடுக்க வைக்கிறதுக்கு தேவையான உரங்கள் என்னென்ன வைக்கணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி கொத்து கொத்தா பூ பூக்கிறதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இது கொடியில் வந்துட்டு நல்லா நீங்கள் மேலே அந்த கொடியை எந்த ஒரு மரத்தோட ஜாயிண்ட் இல்லாமல் தனியாக நீங்கள் அந்த கொடியை ஏற்றி விடணும் மாடியில். ஸோ கீழே நீங்கள் தரையில் வச்சிங்கனாலும் சரி, மாடியில் தொட்டியில் வச்சிங்கனாலும் சரி, இதுக்கு செப்ரேட்டாக ஒரு கொடி போட்டால் ரொம்பவே பெஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப நாள் இருந்த கொடி அப்படின்னா இதில் ஒரு காய் காய்க்கும். அந்த காய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு விதையாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அதை நம்ம செடியில் ரொம்ப நாள் கழித்து ஒரு விதை வந்திருக்கு, அதுதான் இது. இந்த விதை முத்தினதுக்கு அப்புறமா இதை நம்ம உடச்சிங்கன்னா இதுலேருந்து வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் விதைக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த செடியில் கொத்து கொத்தா பூ பூக்கிறதுக்கும் இந்த வெயிலேருந்து பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு தடவை நீங்கள் தண்ணி பாய்ச்சணும். ஒன்று மார்னிங், இன்னொன்று ஈவினிங். ஸோ இதில் இவ்வளோ பூ பூத்துருக்கு. பட் இந்த பூ எல்லாமே இந்த வெயிலுக்கு ரொம்ப வாடி போகிறதுனால கொஞ்சம் லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம் ஈவினிங் டைமில். செடிக்கு தண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வேர்க்கடியில் லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா இந்த பூக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா அடிக்கிற வெயிலில் எல்லாமே ரொம்ப வாடி போயிடுச்சு. இதோட மனமே ரொம்பவே அப்படியே நம்மளை மயக்கிற மாதிரி இருக்கும். ஈவினிங் டைமில் அப்படியே மாடி பக்கமாக ஏறி போனீங்கன்னா இதோட ஸ்மெல் நம்மளை அப்படியே அது பக்கமாக இழுக்க ஆரம்பிக்கும். இது எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்கன்னு தெரியல. கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த சம்பங்கி பூ வச்சுருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் நீங்கள் இதை கேட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபீட்பேக் கொடுப்பாங்க. நானுமே வந்து பூ பறிக்க போகும்போதே நம்மளை அப்படியே இழுக்க ரொம்ப அட்ராக்ட் பண்ணும். அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொத்து கொத்தா பூ பூக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு எருவு முக்கியம். நான் இன்னைக்கு என்ன எருவு கொடுத்துருக்கேன் அப்படின்னா மண் கலவையோட நம்ம மாட்டு எருவை சேர்த்து தான் நான் கொடுத்துருக்கேன். மாட்டு எருக்கு பதிலாக நீங்கள் ஆட்டு எரு கிடைச்சாலும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லைனா வெஜிடபிள் வேஸ்ட் உங்கள் வீட்டில் நீங்களே ப்ரிப்பேர் பண்ணது இருந்தாலும் கொடுக்கலாம். இதுக்காக ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ண வேண்டியது கிடையாது. நீங்கள் யார்கிட்டயும் போய் எதுவும் காசு கொடுத்து வாங்காமலே நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே கொடுக்கலாம். யாராவது மாடு ஆடு வளர்த்துருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டையும் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு அது மண் கலவையோட கலந்துக்கலாம், இல்லை பஞ்சகாவியா போட்டும் கலந்துக்கலாம். லாஸ்ட் வீக் தான் நான் செடிக்கு ஃபுல்லாகவே பஞ்சகாவியா தெளித்து விட்டதுனால இப்போ நான் மண் கலவையோட பஞ்சகாவியாவே எதையும் நான் தெளிக்கல. வெறும் மாட்டு எரு வித்து மணலை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த வேர் பகுதியை கொஞ்சம் சுத்தம் பண்ணி அந்த வேர் பகுதிக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டு எருவையும் மண் கலவையும் சேர்ந்ததையும் நல்லா கொடுத்துட்டு தண்ணி ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும்.
கரெக்டான டைமில் நம்ம தண்ணியும் கரெக்டான டைமில் நம்ம எருவும் கொடுத்தோம் அப்படின்னா இந்த சம்மர் சீசன்லேருந்து நம்மளோட செடியை நம்ம பாதுகாத்துக்கலாம். எத்தனை பேருக்கு இந்த சம்பங்கி கொடியோட பூ பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் நான் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நான் ஃபாலோ பண்ணுறது எல்லாமே ஒரு வீடியோவாக போடுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Mythili. Tata, bye.